அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை சொர்க்கத்தில் குடியிருக்க வைத்தபோது அவருடைய தோற்றம் போல ஒருவரும் இல்லாததைக் கண்டு அவர் அங்கும் இங்கும் நடந்து கொண்டிருந்தார்.
பிறகு அல்லாஹு தஆலா அவருக்கு தூக்கத்தை கொடுத்து அவர் தூங்கிக் கொண்டிருக்கும் போது அவருடைய இடதுபுறத்து எலும்பில் நின்று ஒரு கோணலான எலும்பை எடுத்து அந்த எலும்பினாலே அன்னை ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைத்தான்.
ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எந்த வலியும் இல்லாதபடி அந்த எலும்பை எடுத்தான்.
அப்படி வலி இருக்குமானால் ஆண்கள் பெண்களிடத்தில் அன்போடு இருந்திருக்க மாட்டார்கள். பின்பு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொர்க்கத்துடைய பட்டு உடுத்தப்பட்டு சொர்க்கத்துடைய ஆபரணங்கள் கொண்டு அழகாகப்பட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய தலைமாட்டில் உட்கார வைத்தான். ஆதம் விழித்துப் பார்க்க ஹவ்வாவை அழகான தன்னுடைய தோற்றத்திற்கு ஒப்பானதாக இருக்க கண்டு, யாரப்பு, இது என்ன என்று கேட்டார். அல்லாஹு தாலா இது பெண் பிள்ளை என்று கூறினார். அவள் பெயர் என்ன என்றார். ஹவ்வா என்றான்.
ஹவ்வா என்று ஏன் பெயர் வைத்தாய் என்றார்.
யாதானவரில் அவளை படைத்ததற்காக வேண்டி ஹவ்வா என்று பெயர் வைத்தேன் என்றார். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய அறிவை சோதிப்பதற்காக அவரை பார்த்து மலாயிகத்துகள் கேட்டார்கள், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் எதற்காக படைக்கப்பட்டார்கள் என்று. அதற்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பதில் அளித்தார், என்னளவிலே அவளும் அவள் அளவிலே நானும் இறுதிக்காலம் வரை ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருப்பதற்காக வேண்டி படைக்கப்பட்டாள் என்றார்.